நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த கானான் பயணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வனாந்தரத்திலே 40 ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு இஸ்ரேல் தேசத்திற்குள்ளே, கானான் தேசத்துக்குள்ளே அவர்கள் சென்ற அந்த பயணம் 40 ஆண்டு காலம் நடந்தது. இந்த 40 ஆண்டு கால இந்த பயணம் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்து அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை முடித்து மறு உலகத்திற்கு பரம கானான் தேசத்துக்கு செல்ல வேண்டிய அந்த வேத போதனைகள் அனைத்தும் இந்த 40 அதிகாரங்களிலே இருக்கிறது. யாத்திராகமம் 1வது அதிகாரத்திலிருந்து 40 அதிகாரம் வரை இதை ஆண்டவர் நாம் எளிமையாய் கற்றுக்கொள்வதற்காக 4 பகுதிகளாக பிரித்து வைத்து எழுதி வைத்திருக்கிறார். இந்த யாத்திராகம புஸ்தகத்திற்கு ஆங்கிலத்திலே எக்ஸடஸ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கத்தோலிக்க வேதாகமத்திலே மிக நல்ல வார்த்தை விடுதலை பயணம் என்று கொடுத்திருக்கிறார். ஆதியாகமத்திற்கு எப்படி துவக்க நூல் என்று கொடுத்தார்களோ அதை போல ஒரு நல்ல தலைப்பிலே விடுதலை பயணம் என்று கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த விடுதலை பயணத்தின் முதல் பிரிவு 1ஆம் அதிகாரத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் வரை இருக்கிறது. 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்திலே தோன்றினான். 12ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 12ஆம் அதிகாரம் கடைசி வசனம், அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணியணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆக இன்று 1ஆம் அதிகாரத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் இறுதி வரை யான இந்த காலகட்டம் அடிமையாய் வாழ்ந்தார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். எகிப்திலே அடிமையாய் 430 வருஷம், அல்ல ஒரு 30 வருஷம் யோசேப்பின் காலம் பொற்காலம் என்று நாம் கழித்து விட்டால் 400 ஆண்டுகள் எகிப்து மன்னர்களால் மிக கடுமையாய் ஒடுக்குதலுக்கு உள்ளானார்கள்.
மிக கடுமையான ஒரு கிறிஸ்தவ வாழ்வு. மக்கள் நெருக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், வாழ்வாதாரத்திற்காக எகிப்து முழுவதும் பறந்து திரிந்தார்கள். எகிப்திய ராஜா அவர்களை கொடுமையாய் வேலை வாங்கினான். அதற்கான கூலி கொடுக்கவில்லை. அடிமையாய் இருந்தார்கள் மக்கள். தென் தமிழ்நாட்டிலும் திருவிதாங்கூர் சமஸ்தானம் இருக்கும் வரையும் 17க்கும் அதிகமான சாதி இந்துக்கள் சாதி மக்கள் என்று பிரித்து அவர்களை மேலாடை கூட அணிய விடாமல், வேஷ்டியை முட்டுக்கு கீழே கட்ட விடாமல், தோளிலே ஆண்கள் துண்டு போடக்கூடாது என்று சட்டம், பெண்களுடைய மார்பகங்களுக்கெல்லாம் வரி, மிக கேவலமான ஒடுக்குமுறை தென் தமிழ்நாட்டிலே இருந்தது. இதைவிட கொடுமையான ஆட்சி பார்வோனுடைய ஆட்சி. 400 வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அழுதார்கள், கடவுளிடத்திலே முறையிட்டார்கள், ஆண்டவரிடத்திலே தங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்க பண்ணினார்கள். ஆண்டவர் இறங்கினார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தின் அடிமைத்தனம், இந்த உலகத்தின் பாவம், இந்த அடிமைத்தனம் நம்மை நெருக்குகிறதோ, நம்மை ஒடுக்குகிறதோ, மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுகிற அந்த காலங்களில் பெருமூச்சின் கண்ணீரை அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வேதத்திலே இந்த யாத்ராகமத்தை நான் வாசிக்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ முறை வாசித்து விட்டேன். இந்த யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்திலே மோசேயோடு கர்த்தர் தரிசனமாகி மோசேயோடு நேருக்கு நேர் பேசுகிற ஒரு அற்புத காட்சி. வனாந்தரத்திலே மோசே ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு பச்சை முள்செடி தீப்பற்றி எரிகிறது. வனாந்தரத்தில் செடிகள் தீப்பற்றி எரிவது ஒன்று புதிதல்ல மோசேக்கு. காட்டு தீ அப்பப்போ அது வெயிலின் உஷ்ணத்தின் அகோரத்தினாலே தீ பிடித்துக் கொள்ளும். ஆனால் அன்றைக்கு பற்றி எரிந்த தீ வித்தியாசமானது. மோசேயை ஆச்சரியத்துக்குள்ளாக்குனது. ஒரு பச்சை முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது. உற்று பார்க்கிறார் மோசே, செடி வேகலை, பச்சை செடி அப்படியே இருக்கிறது, தீ மாத்திரம் எரிகிறது. இது என்ன ஒரு அற்புத காட்சி! இதை கிட்டே போய் பார்ப்பேன் என்று அந்த செடி அந்த நெருப்புக்கு பக்கத்திலே வரும் பொழுது அந்த செடிக்கு நடுவிலிருந்து, அந்த அக்னிக்கு நடுவிலிருந்து ஒரு குரல் ஓங்கி ஒலிக்கிறது, நில்.
நீ நிற்கிறது பரிசுத்த பூமி, உன் காலில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு. அந்த வனாந்தரத்தில் கர்த்தர் தோன்றி இருக்கிற அந்த இடத்தை அவர் பரிசுத்தப்படுத்தினார். இன்றைக்கும் தேவ ஆலயங்கள் பரிசுத்தமானது. ஆலயத்திற்குள்ளே செருப்பு போட்டு போகக்கூடாது, அது என்ன மேல்நாட்டு நாகரிகமானாலும். ஆனால் இன்றைக்கு துணிகரம் பிடித்த பாஸ்டர்கள், துணிகரமான பல ஊழியர்கள் ஆல்டர்ல கூட மேடையிலே ஷூவோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். எத்தனை மதியீனமான காரியம் என்று பாருங்கள். அன்றைக்கு கர்த்தர் நேரடியாய் முதல் முறை என்பதினால் மோசேக்கு கற்றுக் கொடுத்தார். அதை பாடமாய் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கிற மேடைகளிலே பாதரட்சியோடு போய் நிற்கக்கூடாது. அது ஏதோ மேல்நாட்டு நாகரிகம், தவறு. மேல்நாடானாலும் கீழே நாடுகளானாலும் பாவம் பாவம்தான், தப்பு தப்புத்தான். கழற்றி போடு என்றார். நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். இந்த பகுதியை நான் வாசிக்கிற வருகிற ஒவ்வொரு நாளிலும் இந்த 7வது வசனம் என் உள்ளத்தை உடைத்து போட்டுகிறது. இந்த 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் என் உள்ளம் உடைந்து போகிறது. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று மோசேயினிடத்திலே சொன்னார். 400 வருடமாய் ஜனங்கள் அங்கே பார்வோனிடத்திலே அடிமைப்பட்டு அவர்கள் அழுது பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த பதிலும் அங்கே கிடைக்கல. ஒருவேளை இந்த இஸ்ரேல் ஜனங்கள் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய கிறிஸ்தவர்களைப் போல அவர்கள் அன்றைக்கு சொல்லியிருக்கலாம், ஆண்டவருக்கு கண் இருக்கா? ஆண்டவருடைய பிரச்சனையை பார்க்கிறாரா? நான் இங்கே எவ்வளவு வேதனைப்படுறேன் அவருக்கு தெரியுதா? ஏன் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி 400 வருடம்னா எத்தனை தலைமுறை பாருங்க. ஆனால் அந்த இஸ்ரவேலர்களுக்கு தெரியாது, உன்னுடைய வேதனையை அறிகிற தேவன் ஒருவர் உண்டு. நீ படுகிற உபத்திரவத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு கடவுள் ஒருவர் உண்டு. நீ விடுகிற பெருமூச்சின் சத்தத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். என் மகனே, மகளே, ராக்காலங்களிலே உன் தலையணையை கண்ணீரால் நீ நனைத்து கொண்டிருக்கிறதை அவர் பார்க்கிற தேவனாய் இருக்கிறார்.
உன் பெருமூச்சினால் நீ இளைத்து போனாய், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். உன் கூக்குரலை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய பெருமூச்சை கூட அறிந்திருக்கிறார். அது எங்க சொல்றார் பாருங்க. 400 வருடம் முடிந்து மோசே வனாந்திரத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற அந்த 40வது வருஷத்துல சொல்றாரு, மோசே, என் ஜனம்பா, என் ஜனம் இடுகிற வேதனையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அவர்களை நான் விடுதலை செய்ய போகிறேன். 8வது வசனத்தையும் வாசிக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியருமாய் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று சொன்னார். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், வேதனைகளுக்கு நடுவில் நாம் வரும்பொழுது ஆண்டவரே என்று கூக்குரல் இடுகிறோம். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று கதறுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ கூக்குரல் இடுவதற்கு முன்பாகவே, நீ கதறுவதற்கு முன்பாகவே உன்னுடைய வேதனைகளை அணு அணுவாய் அறிந்த தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆனால் இந்த 400 ஆண்டு காலம் அவர்கள் பல தலைமுறையாய் உபத்திரப்பட வேண்டியது தேவனுடைய நடத்துதல், அது ஆண்டவருடைய படிப்பினை. ஆகவே அவர்கள் அந்த நாட்களில் அவர்கள் அங்கே கஷ்டப்பட்டார்கள். விடுதலையின் நேரம் வந்து விட்டது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் வைத்திருந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் விடுதலைக்கான நேரம் எது தெரியுமா? இன்றே இரட்சணிய நாள், இன்றே அனுக்கிரக நாள். நாளை என்பது நமக்கானது அல்ல. இன்றே ரட்சிக்க, இன்றே விடுதலை நாள். இந்த பிரசங்கத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தருடைய விடுதலை உன்மேல் இறங்கி வருகிறது. சகோதரா சகோதரி, நீ நம்பினால், நீ விசுவாசித்தால் இந்த செய்தி முடிவதற்கு முன்பாகவே இந்த விடுதலை வாழ்வை நீ பெற்றுக்கொள்ள முடியும். இன்றே இரட்சணிய நாள் என்று வேதம் சொல்லுகிறது. மோசேயின் இடத்திலே ஆண்டவர் பேசினார், அவர்களை விடுதலை செய்து அழைத்து வா.
மோசே தயங்கினார். இவ்வளோ பெரிய காரியத்தை நான் எப்படி செய்ய முடியும் என்று யோசித்தார். ஆனாலும் ஆண்டவர் அவரை தைரியப்படுத்தி மோசேயை பார்வோனிடத்திலே அனுப்புகிறார். 10-12 அதிகாரங்கள் வரை ஏராளமான நிகழ்வுகள் அங்கு நடந்தது. அங்கு நடந்த அத்தனை நிகழ்வுகளுக்கு ரெண்டே ரெண்டு காரணம். ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த விடுதலை பயணத்திலே ஆண்டவர் இந்த 400 ஆண்டு காலம் அடிமைப்பட்டிருந்த நம்முடைய மூதாதையர்கள் விடுதலையை காணாமலே மரித்து போனார்களே, இன்றைக்கு இருக்கிற இந்த சந்ததி இந்த விடுதலையை, இந்த வாக்குத்தத்தத்தின் தெய்வத்தை, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு உங்களை அழைத்து செல்வேன் என்று சொல்லுகிற இந்த வார்த்தைகளை இன்றைக்கு இருக்கிற அந்த ஜனம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக 12 அதிகாரங்களிலும் எத்தனை வாதைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் அங்கே நடப்பித்தார். ஒன்று. ரெண்டாவது, என் ஜனத்தை 400 வருடமாய் உனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக, ஆட்சியாளனாய் இருக்கிறாய் என்பதற்காக கிறிஸ்தவர்களை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம், அவர்களை இந்த தேசத்திலே இல்லாமல் நிர்மூலமாக்கி விடலாம் என்று நீ தைரியமாய், நீ துணிகரமாய் செயல்பட்டாயே பார்வோனே, நான் யார், என் ஜனம் எப்படிப்பட்டது என்பதை நீ கண்டுகொள். தேசம் முழுவதும் வாதை வரும், இஸ்ரேல் மக்கள் இருக்கிற கோசேன் நாடு வெளிச்சமாயிருக்கும். கார் இருள் எகிப்தை மூடியது, இரவு பகலாய். கோசேன் நாட்டிலே மாத்திரம் வெளிச்சம். அவர்கள் தெய்வமாய் நினைத்த நைல் நதி இரத்தமாய் மாறி போய் தவளைகளெல்லாம் செத்து நாற்றம் எடுத்தது. அவருடைய நம்பிக்கைகளை எல்லாம் அடித்துக் கொண்டே வந்தார். எகிப்திலே எத்தனை காரியங்களை செய்ததற்கு இந்த ரெண்டு காரணம். ஒன்று, நான் யார் என்பதை இந்த எகிப்து மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பொய் நம்பிக்கைகள் தகர்த்தெறியப்பட வேண்டும். இரண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னை முழுமையாய் நம்பி மோசேக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதுதான் இந்த 12 அதிகாரங்களிலும் நடந்தது. இத்தனை காரியங்கள் நடந்த பின்பு முதல் நாளே அவர்களை விடுதலை செய்து கொண்டு வந்துவிட முடியும். ஆனால் அப்படி அவர் செய்யலை. அவர்தான் பார்வோனுடைய இருதயத்தை ஒவ்வொரு நாளும் கடினப்படுத்தி கொண்டே வந்தார். பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, அதுலேயும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரச்சனை வந்தது.
ஆராதனை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். மறுபடியும் ஒடுக்கினான் இஸ்ரவேல் ஜனங்கள். கையெல்லாம் புண்ணாய் போகும் அளவுக்கு. செங்கல் அறுப்பதற்கு வைக்கோல் கொடுக்கக்கூடாது, அவர்களே தேடி கண்டுபிடிக்கட்டும் என்று சொன்னான். அலைந்தார்கள், அழுதார்கள். மோசேயின் மேல் கூட கொஞ்சம் வருத்தப்பட்டார்கள். என்ன மோசே, ஏதோ அடிமையாய் இந்த கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம், நீ வந்து இப்படி சொல்லி மேலும் கஷ்டப்படுத்தி விட்டாய். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இந்த ஒரு சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக ஆண்கள், பெண்கள், அநேக வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் என்னிடத்திலே வந்து என்னுடைய கூட்டங்களிலே கலந்து கொண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பலர், பிரதர், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதானே பிரச்சனையே வருது. இவ்வளவு நாளும் நல்லா இருந்தேன்னு எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா செல்லமாய் நீ வச்சிருந்தார, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நல்லா பைபிள் வாசிக்க ஆரம்பித்தேன், ஜெபிக்க ஆரம்பித்தேன், எங்கேருந்து தான் பிரச்சனை வந்துடல, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது இப்போ, இந்த வாழ்க்கையை விட்டு ஓடிடலாமான்னு தெரியுது. நீங்களும் கூட அப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே சிக்கி இருக்கலாம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதானே எனக்கு இந்த பிரச்சனை என்று. வனாந்தரத்தில் செல்லமாய் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் தாவீது. சிறுவன் அப்பொழுது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நாள் ஒரு ஆள் வந்து வீட்டுக்கு வா, அப்பா கூப்பிடுறாரு, ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்காரு உன் வீட்டுக்குன்னு. சிறுவன் தாவீது வேகமாய் வருகிறார். வீட்டுக்குள்ளே வந்த பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி எழுந்து தாவீது தலையிலே இவன்தான் தேவன் தெரிந்து கொண்ட மனிதன் என்று அபிஷேக தைலத்தை ஊற்றி. மற்ற 7 பேர் அண்ணன்மார்கள், கடைகுட்டி, இவனுக்குத்தான் அந்த கனம். இவரைத்தான் தேசத்தின் ராஜாவாய் ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லி அந்த அபிஷேக தைலம் ஊற்றப்பட்ட அன்று ஆரம்பித்த பிரச்சனை. சவுல் கைகளுக்கு தப்பி ஓடிக்கொண்டே இருக்கிறார். எத்தனை சங்கீதங்கள், எத்தனை வேதனைகள். இந்த வேதனைகள் கண்டு ஆண்டவருக்குள் வந்த பிறகு கொஞ்சம் நெருக்கடி அதிகமானது போல தெரியும். ஆனால் கொஞ்ச நாள், அது கொஞ்ச நாள். நிறைய உதாரணம் சொல்லலாம். ஆனால் கொஞ்ச நாள் அந்த பிரச்சனை இருக்கும். அதை நீங்கள் தாங்கிக் கொண்டால் அடுத்து உங்களுக்கு ஒரு விடுதலை வாழ்வை அவர் வைத்திருக்கிறார். அந்த விடுதலை வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எகிப்து என்பது அடிமைத்தன பூமியை அது சிம்பாலிக்காய் நமக்கு காண்பிக்கிறது. எகிப்து அடிமைத்தனம், எகிப்தின் நிழல், அது அவங்க அந்த நிழலில் இருக்கவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது.
எகிப்திலிருந்து விடுதலை அடைந்து வந்தது போல இந்த வேளையிலே நம்முடைய விடுதலைக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னை இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை முற்றிலுமாய் விடுதலையாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரத்தில் மன்றாடுவோமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறவராய், எங்களோடு செயல்படுகிறவராய், எங்களை விடுதலை வாழ்வுக்கு அழைக்கிறவராய் நீர் திட்டமிட்டு எங்களை விடுதலை செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே, உபத்திரவங்களையும் வேதனைகளையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வீராக என்று சொல்லி மன்றாடுகிறோம். தேவரீருடைய அற்புத விடுதலைக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். இப்பொழுதே அணியணியாய் எங்களை விடுதலை செய்து பரம கானான் பயணத்திலே எங்களை அழைத்து வரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவர். Thank you Jesus, thank you Father. எங்களை இந்த கானான் பயணத்திலே அழைத்துவார். நாங்கள் இப்பொழுது விடுதலை அடையட்டும். விடுதலை பெற்ற பெண்மானாய் நாங்கள் வர உதவி செய்தருளும். உலகம், மாம்சம், பிசாசு கடியிலே அடிமையாய் கிடந்த எங்களை இப்பொழுது நீர் விடுதலை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களை நீர் விடுவித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.